Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
மதவாத சக்திகளை விரட்டி அடிக்க அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தமிழகம் முழுவதும் நடைப்பயணம். அக்கட்சி தலைவர் selvaperunthagai அறிவிப்பு. வட்ட செயலாளர் பதவிக்கு கூட தகுதி இல்லாத நபர் annamalai என்றும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். தமிழகத்தில் நல்ல தலைவர்கள் இருப்பதால் தான் நல்லாட்சி நடப்பதாக தவெக தலைவர் விஜய்க்கு selvaperunthagai பதிலடி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமான சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் selvaperunthagai செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது அக்கட்சியின் துணைத் தலைவர்கள் கோபண்ணா, சுர்ணா சேதுராமன், மாநில அமைப்பு செயலாளர் ராமமோகன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
ஓரிரு நாட்களாக தொடர்ந்து தமிழ்நாட்டில் மீண்டும் படுதோல்வி அடைந்த பிறகும், தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட பிறகும் ஒரு வெறுப்பு அரசியலை துப்பி வருகிறது ஒரு தேசிய கட்சி. அதன் தலைவராக இருப்பவர் ஒரு முதலமைச்சரை பற்றி அவதூறு பேசுவதும், அரசியல் கட்சிகளை பழிவாங்கும் எண்ணத்தோடும் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். முதலில் அவர் ஒரு விரலை பிறரை பார்த்து கை நீட்டும் பொழுது அவரை நான்கு விரல்கள் காட்டுகிறது என்பதை அவர் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. யாராவது வெறுப்பு அரசியல் செய்கிறார்களா? அவதூறுகளை பேசுகிறார்களா? ஆரோக்கியமான விவாதங்களை நடத்துகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு கட்சி தொடர்ந்து வெறுப்பு அரசியலையும் அவதூறுகளையும் சகதிவாரி இறைத்து வருகிறார்கள். இது அவர் அவர்களுக்கு நல்லதா என்று தெரியவில்லை. உண்மையிலேயே annamalai க்கு தைரியம் இருந்தால், நான் காங்கிரஸை பற்றி பேசுகிறேன், அவர் இந்து மகாசபை ஜனசங் ஆரம்பித்து பாஜக வரை பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா? பத்திரிகையாளர்களே முடிவு செய்யுங்கள், எல்லா வாதத்திற்கும் தயாராக இருக்கிறேன். அவர் இன்னும் கன்னடிக்கா மனநிலையிலேயே இருக்கார். காவிரி பிரச்சனையில் கன்னட மக்களுக்கு தான் உதவி செய்வேன். நீங்க பேசுனீங்களா இல்லையா? எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் ஆதாரத்தை வெளியிட்டேன்னா அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்து வெளியிடுவீங்களா? annamalai யை பார்த்து கேட்கிறோம் நாங்கள். இதெல்லாம் ஏன் கேட்கல நான் இவ்வளோ காலமா? இதெல்லாம் தேவையில்லாதது. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான் பேசிட்டு இருக்கார், நாங்கள் விட்டுட்டோம். நீங்கள் எங்களை தொட ஆரம்பிச்சா சிருங்கேரி மடத்திலிருந்து, சிருங்கேரி மடத்தில் யார் தவமா தவம் இருந்தாங்க, யார் உங்களை உருவாக்கப்பட்டார், அதெல்லாம் ஆரம்பிப்போம். காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவின் அடிமை கட்சின்றார். அவர் மகாத்மா காந்தியை பற்றியும் படிக்கல, புரட்சியாளர் அம்பேத்கரையும் படிக்கல, ஜனநாயகத்தையும் படிக்கல. இந்த அடிமைன்ற வார்த்தை யாருக்கிட்ட வரும்? எஜமான் கிட்ட தான் வரும். அதுதான் அம்பேத்கர் சொன்னார், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இதெல்லாம் படிக்கவே இல்லையா annamalai? இதெல்லாம் படிக்கணும் அவர்.
எந்த அடிப்படையில் அவர் ஒரு மாநில தலைவராக ஆக்கிறாங்க? என்ன தகு ஒரு வட்ட செயலாளர் தகுதி இல்லாத annamalai.
கண்டெய்னர் லாரி ஓட்டுநர்களிடம் வழிப்பறி செய்யும் திருடர்களை பிடிக்க கோரி கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக காவல்துறையில் புகார் தரப்பட்டுள்ளது. சென்னை காசிமேடு எம் எஃப் எல் இருந்து தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டெய்னர் லாரிகள் துறைமுகத்துக்கு சரக்குகளை ஏற்றிச் செல்கின்றன. இந்நிலையில் எம் எஃப் எல் இருந்து வரும் வாகனங்கள் டோல்கேட்டில் இருந்து ஜீரோ கேட் வரை கடந்த சில வருடங்களாக செல்கிற போது கஞ்சா போதையில் உள்ள ஆசாமிகள் கையில் கத்தியை வைத்துக் கொண்டு டிரைவர்களிடம் செல்போன், பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து வருவதோடு அவர்களை தாக்கியும் வருகின்றனர். இது தொடர்பாக திருவொற்றியூர், எண்ணூர் போன்ற காவல் நிலையங்களில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சில திருடர்களை பிடித்தனர். நேற்று முன்தினம் ஓம் சாந்தி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் வண்டியின் டிரைவரிடம் இவ்வாறு பணம், செல்போன் பறிக்கப்பட்டது. இதுகுறித்து தற்போது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். ட்ரெய்லர் அனைத்து ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக டிஓஆர் டிஓசி சார்பாக வந்து தொடர்ந்து ராபரி நடக்குது. ஜீரோ கேட்லேருந்து என் ஃபோர் லிமிட்டில் வரைக்கும் ராபரி நடக்குது. அதை தடுக்கணும்னு சொல்லி இப்போ நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இப்போ கொஞ்ச நாளாக வந்து போலீஸ் பெட்ரோல் போட்டு பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் சமீபத்தில் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு ரெண்டு நபர் வந்து தொடர்ந்து லாரிகளில் ஏறி ராபரி முயற்சி பண்ணாங்க. அது போலீஸ் நூறுக்கு டிரைவர் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால உடனடியாக போலீஸ் உடனே வந்து அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த நடவடிக்கை இது வரைக்கும் இல்லை. இப்போ திங்கக்கிழமை அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. சங்கத்து சார்பாக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, தொடர்ந்து ஒரு போலீஸ் பெட்ரோல் வண்டியும் போலீஸ் குறைஞ்சது ஒரு ரெண்டு பேராவது பாதுகாப்பு போடணும். இரவு நேரத்தில் எங்களுக்கு நிச்சயமாக டிரைவர்களுக்கு பாதுகாப்பு தரணும், அந்த ராபரி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சென்னை மாநகராட்சியில் இப்போ லைட் வசதியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரி நல்ல வேலையெல்லாம் செய்யும்போது எங்கள் ஓட்டுநர்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். காவல்துறை எங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நம்புகிறோம் நாங்கள். இப்போ நம்ம இது வடசென்னை பகுதி தொடர்ந்து பசங்க இந்த கஞ்சா அடிச்சுட்டு சுற்றுறதுனால போலீஸும் அவங்க வேலை செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த கஞ்சா இப்போ இப்போ சமீபத்தில் நடந்தது கூட இந்த கஞ்சா அடிக்கிற பசங்க தான். அவங்க என்ன பண்ணாலும் தெரியாமல் அந்த கத்தி காட்டி இரநூறுவா முந்நூறுரூவா காசு வாங்குறாங்க. இப்போ கையில் இருக்கிற செல்ஃபோனை பிடுங்குறாங்க. போலீஸ் வந்து இன்னும் தீவிரப்படுத்தணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. போலீஸை இன்னும் தீவிரப்படுத்தணும், ஓட்டுநர்களுக்கு வந்து பாதுகாப்பு தரணும். இது சென்னை ஹார்பருக்கு போகிற வழி, அதனால் இது ஒரு செஞ்சாங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தொழிலுக்கு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். எதிர்பார்க்குறோம் காவல்துறை செய்யுன்ட்டு. அனைத்து துறைமுக ஓட்டுநர் சங்கத்தில் வந்து பொருளாளராக ரவீந்திரன்.
சென்னையில் அதிக அளவில் ஜிஎஸ்டி வரி செலுத்தும் முதல் பத்து நிறுவனங்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிரிவு ஜிஎஸ்டி துறை. ஜிஎஸ்டி எளிமையாக இருப்பதால் எந்த அச்சமும் இல்லாமல் நிறைய தொழில் முனைவோர்கள் புதிய நிறுவனங்கள் தொடங்க முன்வருவதாக உயர்நீதிமன்ற நீதிபதி நிர்மல்குமார் பேசினார். ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு வரி வசூல் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் அரங்கில் ஏழாம் ஆண்டு சரக்கு மற்றும் சேவை வரி தின கொண்டாட்டம் நடைபெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி ஜிஎஸ்டி முதன்மை தலைமை ஆணையர் ஆசிஷ் வர்மாவும் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில் ஜிஎஸ்டி மத்திய அரசின் தைரியமான ஒரு முன்னெடுப்பு.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு முன்பு இருந்ததை விட வரி வசூல் இரட்டிப்பாக அதிகரித்துள்ளது என்று ஆசிஷ் வர்மா கூறினார். தொழில்நுட்பத்தை மேலும் நவீனப்படுத்தி இதனை மேலும் எளிமையாக மாற்ற உழைப்போம். ஜிஎஸ்டி எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு அளித்து வருகிறது என்று அவர் கூறினார். விடுதிகளுக்கு ஜீரோ ஜிஎஸ்டி வழங்கிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி. தமிழ்நாடு விடுதிகள் உரிமையாளர் நல சங்க தலைவர் பேச்சு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு பேசினார். மேலும் அவர் பேசுகிற போது, விடுதி உரிமையாளர்களின் உழைப்பையும் தியாகத்தையும் இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கையும் கருத்தில் கொண்டு ஜிஎஸ்டி வரியிலிருந்து விடுதிகளுக்கு விலக்கு அளித்த மத்திய அரசுக்கும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் நன்றி என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், விடுதிகள் உரிமம் பெறுவதற்கான நடைமுறை எளிமைப்படுத்தப்படும் என்று அறிவித்துள்ள தமிழக அரசுக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோருக்கும் நன்றியை தெரிவித்தார்.
உரிமையாளர் நலச்சங்கம் ஐடி எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் கெசட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்ன மாதிரி எங்களை ரெசிடென்சியல் பில்டிங்காக அனௌன்ஸ் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ரெசிடென்சியல் டொல்லிங் என்ற கான்செப்டில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்ன கவர்மெண்ட் கெசட்லேயும் அதான் ரெசிடென்சியல்னு சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமியும் ரெசிடென்சியல்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் எங்களது ரெசிடென்சியல் கான்செப்டில் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஃபார்ம் டியை ரத்து பண்ணணும். நாங்கள் ரெசிடென்சியல் அன்றதுனால எங்களுக்கு food, fire, stability, sanitary certificate எங்களிடம் கேட்கறதுக்கு வாய்ப்பில்லாமல் போகிறது ரெசிடென்சியல்லாம், அதையும் பண்ணணும். அதே மாதிரி எங்களோட மின்சார கட்டணத்தை டொமஸ்டிக்காக மாற்றணும், எங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸை டொமஸ்டிக்காக மாற்றணும். எங்கள் தொழில் நல்லா இருந்தால் தான் கிராமப்புற மக்கள் வே சென்னை போன்ற பெருநகர்கள் வந்து உழைத்து தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க முடியும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சார், ஜிஎஸ்டி எக்ஸம்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க சார் உங்களுக்கு?
Full zero, no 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 G S T up to twenty thousand.
Zero. Sir, ஐம்பது பேர் ஐம்பது பேர் ஹாஸ்டல் வச்சு நடத்துறீங்க.
ம்
எவ்வளோ பர் இது வாங்குவீங்க மினிமம், மேக்ஸிமம் எவ்வளோ?
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பிங்க சார்.
ஸோ ஐம்பது பேருக்கு ஐயாயிரத்தி ஐநூறுனா எவ்வளோ வருது சார்?
ஐ சார் நீங்கள் ஐம்பது பேருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கணக்கு போடுறீங்களா? எங்கள் எங்கள் எக்ஸ்பெ எக்ஸ்பென்ஸை கணக்கு போடுறீங்களா?
ஐயாயிரத்தி ஐநூறு வாங்குறீங்க வித்.
ஐயாயிரத்தி ஐநூறு sir, with food, T V, fridge, washing machine, wifi connection, non veg.
So இதுக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது ஜிஎஸ்டி எப்படி சார் வரும்?
இல்லை சார், இல்லை சார், நீங்கள் கரண்ட் பில் வந்து
இல்லை சார், நம்ம என்ன கேட்குறோம் சார், இப்போ ஜிஎஸ்டினா நான் ஒரு இட்லி ஒரு இட்லியை பதினஞ்சு ரூபா விலை வச்சு கொடுத்தேன்னா ஜிஎஸ்டி.
இல்லை இல்லை நீங்கள் ஹாஸ்டல் தானே நடத்துறீங்க.
ஆமாம்,
ஸோ நம்ம கரண்ட் பில்லை வந்து எக்ஸம்ஷன் கேட்குறோம், டொமஸ்டிக்கில் கேட்குறோம்.
ம் ஆமாம்.
இது பிஸ்னஸா இல்லை நம்ம ஃபேமிலியா சார்?
சர்வீஸ்
சர்வீஸ்க்கு வந்து வந்துச்சுன்னா கமர்ஷியல் வருமா எப்படிங்க சார்?
சர்வீஸுக்கு வந்து கமர்ஷியல் வராது சார்.
நீங்கள் சர்வீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் தூக்கியாச்சு. நம்ம இந்தியா இந்தியாவிலே சர்வீஸ் டேக்ஸ் இல்லை, ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
ஆ ஆமாம் சார். ம் ம் ம்
ஒன்று நீங்கள் ஜிஎஸ்டியில் இருக்கணும், இல்லை அப்படின்னும் போது நீங்கள் ஃபேமிலியில் இருக்கணும். ஃபேமிலியில் டொமஸ்டிக்கில் உங்களுக்கு இபி பில்லு உங்களுக்கு டொமஸ்டிக்கில் தான் இருக்குது.
ம் இல்லை, இபி இல்லை, கமர்ஷியல் இருக்குது.
நீங்கள் டொமஸ்டிக்ல கமர்ஷியலா இருக்கு இப்போ எங்களுக்கு.
இருப்பா, கமர்ஷியல் இருக்குது.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னும் போது டொமஸ்டிக்கில் தான் இருக்கு.
ம்
நீங்கள் நாற்பது பேர் இல்லை ஐம்பது பேர் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்கன்னா
ம் பிஸ்னஸ் கிடையாது சார், சர்வீஸ்.
அது உங்களோட பாயிண்ட் சார்.
எங்களுடைய பயன் தான் நாங்கள் சொல்ல முடியும்.
பணம் வசூல் பண்ணா அது எப்படின்றது நீங்க தான் சார் சொல்லணும்.
பணம் வசூல் பண்ணல சார். அங்கேருந்து அவங்க அவங்க கொடுக்குற காசில் அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி எங்களுது எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
அதான் எடுத்துக்கிறீன்றீங்க இல்லையா,
மந்த்லி ரெண்ட் தான் வாங்கிட்டு இருக்கோம்.
ஆ சர்வீஸ் தான் சார்.
அது பிஸ்னஸா இல்லை சர்வீஸா?
நாங்கள் பண்ணுற சர்வீஸுக்கான சார்ஜ் அது.
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல சர்வீஸ் பண்றீங்க நீங்க. அவங்க கிட்ட
இல்லை, சர்வீஸுக்கான சார்ஜ் சார் அது. சர்வீஸ் சார்ஜ் எல்லாத்துக்கும் இருக்குங்களா?
சர்வீஸ் சார்ஜ் இதுல இப்போ கிடையாது சார், ஜிஎஸ்டி தான் சார்.
இல்லை, சர்வீஸ் சார்ஜுன்னு இருக்கு இல்லைங்களா?
அந்த சர்வீஸ் சார்ஜ் ஜிஎஸ்டி கட்டணுமா இல்லையா சார்?
சர்வீஸ் சார்ஜுக்கு ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதில்லை சார்.
எப்படி சார் ஜிஎஸ்டி இந்தியா முழுக்க ஜிஎஸ்டி தான் கொண்டு வந்தாங்க.
அதான் கிருஷ்ணன் ராமசாமி சொல்லியிருக்காரு சார். நீங்கள் ஜட்ஜை கேளுங்க, ஜட்ஜை நீங்கள் கேளுங்க.